Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குதிரவாளி யூஸ் பண்ணி குதிரவாளி பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முக்கால் கப் குதிரவாளி, கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் திரும்ப வந்து அந்த அரிசி முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சு எடுத்துக்குவோம். அப்போ அது வேகிறதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அரிசி, கால் கப் பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். ஒரு கப் ஆகுது. ஒரு கப்புக்கு நம்ம மூணு கப்பு தண்ணி ஊற்றினோன்னா சரியாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஸ்டீம் வந்ததும் ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். பொங்கல் வந்து நமக்கு நல்லா வெந்து குழஞ்சி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஒரு கரண்டியை யூஸ் பண்ணி நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ மசிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மசித்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இப்படி எல்லாருக்குமே வந்து இந்த அரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை நம்ம தாளிப்புக்கு சேர்த்துடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சம் சீரகம், மிளகு, இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் முந்திரி சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பொங்கலில் கொட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் சட்னி, சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டோன்னாலும் நமக்கு நல்லா ஃபில்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.